ஹாய் கைஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம உள்ளூரில் வந்து சம்பளம் கட்டுப்படி ஆகலை, நம்ம வெளிநாடு போனால் வந்து நல்லா கை நிறைய சம்பாதிக்கலாம், ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ என்னென்னா, ரீசெண்டாக வந்து புதுக்கோட்டையில் வந்து ராஜபாண்டின்னு ஒருத்தர் வந்து டிப்ளமோ இன்ஜினியரிங் படிச்சுட்டு அங்கே கிடைச்ச வேலையை சின்ன சின்ன வேலையாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் மூலிமா வந்து அவங்க வெளிநாடு போகணும், வெளிநாடு போயிட்டு நிறைய சம்பாதிக்கணும். அவங்க அப்பா வந்து ஒரு மீன் வியாபாரி, அதனால் அவங்க குடும்பமும் கொஞ்சம் கஷ்டப்படுற குடும்பம். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏஜெண்ட்டை பார்த்து ஏஜென்ட் மூலிமா நம்ம எப்படியாவது வெளிநாடுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வடிவேலுன்னு சொல்லி ஒரு ஏஜெண்ட்டு, அவங்க மூலிமா வந்து வெளிநாடு போயிடலான்னு சொல்லி இவங்க நம்பிட்டு இருந்து இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் 5000, 10,000, அப்படியே 50,000, 60,000 சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2,05,000 ரூபாய் வந்து ராஜபாண்டிகிட்டேருந்து வடிவேல் வாங்கியிருக்காங்க. அதாவது வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட அந்த டிக்கெட்டு, விசா எல்லாத்துக்குமே அமௌண்ட் கட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட ஒரு 2,05,000 ரூபாய் வட்டம் ராஜபாண்டி வந்து வடிவேலுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது வடிவேலுங்கிறவங்க ஏஜென்ட்டு, ஓகேங்களா? நல்லா ஆசை வார்த்தைகள் கூறி தான் ராஜபாண்டியை பிரைன் வாஷ் பண்ணி தான் அங்கே போனீங்கன்னா ஒரு 60,000 70,000 ஸ்டார்டிங்லேயே நம்ம சம்பளம் வாங்கலாம், அப்புறம் கிட்ட கொஞ்ச நாள் வேலை பார்த்ததுக்கப்புறம் 1 லட்ச ரூபா அளவுக்கு நம்ம சம்பளம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசை வார்த்தைகளை கூறி ராஜபாண்டிகிட்டேருந்து 2,05,000 ரூபாய் வந்து அமௌண்ட் வாங்கியிருக்காங்க வடிவேலு. மறுபடியும் அவங்க என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு தான் வேலை, ரஷ்யாவில் தான் வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவுக்கு வந்து டெல்லியிலேருந்து தான் ரஷ்யாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே புதுக்கோட்டையிலேருந்து சென்னைக்கு வர சொல்லியிருக்காங்க வடிவேல். அப்புறம் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் சென்னையிலேருந்து மறுபடியும் டெல்லிக்கு ட்ரெயினில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் வந்து டெல்லிக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க ராஜபாண்டியை. அங்கே போயிட்டு விசா வரல அப்படின்னு சொல்லி அவங்கள மறுபடியும் அதே இடத்துல வந்து ரூம் எடுத்து டெல்லியிலேயே தங்கியிருக்காங்க கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தினால வந்து டிலே ஆகிட்டே இருக்குது. வடிவேல் அது இதுன்னு ஏதோ ஒரு சின்ன சின்ன காரணத்தை சொல்லி அதை அவங்க இதுலேருந்தே தெரியுது அவங்க எந்த அளவுக்கு ஃப்ராட் பண்ணுறாங்கன்னு. அதுக்கப்புறம் ராஜபாண்டி பார்த்தீங்கன்னா அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, நாங்கள் வெளிநாடு போகலனாலும் பரவாயில்ல, நான் கொடுத்த அமௌண்ட்டை திரும்பி ரிட்டர்ன் பண்ணுங்கள், திரும்ப ஊருக்கே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ராஜபாண்டி கேட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க இல்லை, கொடுத்த அமௌண்ட்டு ரிட்டர்ன் வராது அப்படிங்கிற மாதிரி வடிவேல்லாம் சொல்லி ஒரு மாதிரி பேசியிருக்காங்க. உடனே வந்து இவர் என்ன பண்ணார், அவர் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் அந்த ரிலேஷன் இதெல்லாம் இவங்க எல்லாத்துக்கிட்டையும் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் இதே வந்து அவர் ரூமில் தனியாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தி 2 லட்சத்துக்கு மேலே அமௌண்ட் வாங்கி இவர்கிட்ட கொடுத்து நம்ம ஏமாந்துட்டோம், திரும்பவும் வேலை இல்லாமல் நம்ம சொந்த ஊருக்கு போயிட்டு அவங்கள இன்னும் கஷ்டப்படுத்த விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டே வந்து அவர் ரூமோட டோர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. தவறி கீழே விழுந்து உயிரிழந்துட்டாங்க.
அப்போவும் அந்த அமௌண்ட் வந்து இவர் இறந்துமே அந்த அமௌண்ட் வந்து இவங்க தரல. அதுக்கப்புறம் வந்து இந்த இறந்த பையனோட தம்பி, அவங்க ஃபேமிலி எல்லாத்துக்கும் சொல்லி அவங்க டெல்லிக்கு வர வச்சு, அங்கே டெல்லியில் தான் வந்து ராஜபாண்டியோட உடல் கூராய்வு பண்ணியிருக்காங்க. அது பண்ணதுக்கப்புறம் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் ஏஜெண்ட்டு போனது தான் ஏஜென்ட் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஏஜெண்ட்டை பிடிச்சி எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. ஸோ அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி இப்போ நடக்குதுன்னா அதுக்கான ப்ரூஃப் கிடைச்சுமே வந்து கவர்மெண்ட் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கிறது கிடையாது. இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இது நான் எல்லாருக்குமே சொல்கிறேன். இப்போ வெளிநாட்டுக்கு நம்ம உள்ளூரில் வந்து எவ்வளோ சேலரியாக இருந்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிட்டு அதுலேயே நம்ம ஃபேமிலியோடு இருந்துட்டு ஜாலியாக ரன் பண்ணிடலாம். இப்போ இதை விட்டு இங்கே சேலரி கம்மியாக இருக்குது, வெளிநாடு போனால் ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே நல்லா செட்டில் ஆகிடலாம்னு நினச்சி போகிறவங்க ஒரு நல்ல ஏஜெண்ட்டாக பார்த்து, அவங்க கரெக்டான ஏஜென்ட் தானா, நம்ம கரெக்டாக ஒர்க்கு போயிட்டு கரெக்டாக சேலரி, கம்பெனியெல்லாம் கரெக்டான கம்பெனியா, ஏன்னா கம்பெனி ஃபேக் கம்பெனி கூட இப்போலாம் நிறைய உருவாக்குறாங்க. அதனால் வந்து நம்ம அங்கே போய் பார்த்தோம்னா அந்த மாதிரி ஒரு கம்பெனியே இருக்காது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஒரு நல்ல ஏஜெண்ட்டாக பாருங்கள். கம்பெனியில் ஒர்க்குன்னு சொல்கிறாங்கன்னா அந்த கம்பெனி எங்கே என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிச்சுட்டு நல்லா அங்கே வந்து நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர் இருக்கணும். அது உண்மையாக இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் போங்க. இல்லையா எதுவுமே தெரியாது, நம்ம வந்து காசு சம்பாதிக்கணும், இப்போதைக்கு நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், காசு வந்தால் போதும், இப்போ வெளிநாட்டு போனால் நல்லா சம்பாரிச்சலாம் அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமாக ஏனோ தானோன்னு சொல்லி நீங்கள் ஒரு அமௌண்ட் ஏஜென்ட்டை கொடுத்து தப்பான ஒரு ஏஜென்ட்டுக்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு அவங்க கேட்குற அமௌண்ட்டை கஷ்டப்பட்டு வட்டிக்கெல்லாம் வாங்கி கொடுத்து திரும்ப அவங்கள நம்பி போய் அங்கே வேலை இல்லை, அங்கே போயிட்டு ஏமாந்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில பேர் சூசைட் கூட பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதனால் உள்ளூர்லேயும் சரி இப்போ வெளியூர் போகிறதுக்கே வந்து எல்லோரும் கஷ்டம். ஃபேமிலி விட்டு போகிறது அதுவே ரொம்ப கஷ்டம். இதே வெளிநாடு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். போனால் திரும்பி உடனே வர முடியாது. ஸோ இதெல்லாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளிநாடு போங்க. தப்பான ஏஜென்ட்கிட்ட போயிட்டு தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு அப்படி தான். சொல்லப்போனால் நானே வெளிநாடு போகணும்னு நினச்சி தான் நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்தேன். பாஸ்போர்ட்லாம் அப்ளை பண்ணி எல்லாமே ட்ரை பண்ணேன். ஆனால் அதில் ஒரு சின்ன இஷ்யூ என்னென்னா, என்னோடய ஆதாரில் இந்த சர்டிஃபிகேட் படித்த சர்டிஃபிகேட்லாம் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் மாறி இருக்குது. ஒரு டேட்டு ஆதாரில் வந்து ஒரு டேட் இருக்குது, மற்ற சர்டிஃபிகேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டேட் தள்ளி இருக்குது. ஸோ அந்த ஒரே காரணத்தினால எனக்கு பாஸ்போர்ட் கேன்சல் ஆயிடுச்சு. அதனால தான் நம்ம அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டேன். ஸோ நானுமே முட்டாள்தனமாக வெளியில் போகலாம், போய் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வேலை செய்யலாம் தான் நானுமே நினச்சேன். அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் பார்த்தா வேணாம்ப்பா சாமி, நம்ம எதுவாக இருந்தாலும் உள்ளூர்லேயே வேலை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நான் இருக்கேன். இல்லைன்னா இன்னமும் அந்த டேட் ஆஃப் பர்த்லாம் சேஞ்ச் பண்ணி நம்ம போகணும்னு நினச்சா கண்டிப்பாக போகலாம். ஆனால் அங்கே போய் தெரியாத ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஏன்னா நிறைய நியூஸ் பார்க்குறோம், லேடிஸ்க்கு வேலைன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க, அங்கே போயிட்டு கம்பெனி ஒர்க்குன்னு சொல்லிட்டு வீட்டு வேலை செய்ய விடுறாங்க. வீட்டு வேலை செய்ய வைக்கிறதும் இல்லாமல் அவங்களுக்கு சேலரி கொடுக்க மாட்டாங்க, ஒழுங்காக சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. பட் வேலை எல்லாமே வாங்கிப்பாங்க, சேலரி சாப்பாடு நமக்கு போட மாட்டாங்க. அவங்களுக்கு போய் ஒரு அடிமையாக இருக்கிற மாதிரி தான் நம்ம அடிமையாக நடத்துவாங்க.
அதனால் எல்லாமே கொஞ்சம் ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போங்க. மேக்ஸிமம் நான் சொல்ல போனால் வெளிநாடே போக வேணாம்னு தான் நான் சொல்லுவேன். கரெக்டான ஏஜென்ட்டு, கரெக்டான கம்பெனி, கரெக்டான சேலரி, இது உண்மை தான் அப்படின்னு இருந்தால் போயிட்டு ஒரு வருஷம் 2 வருஷத்தில் வாங்க. இல்லையா தயவு செஞ்சு வெளிநாட்டை பற்றி நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா வெளிநாட்டில் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க யாரும் இருக்க மாட்டாங்க. சப்போஸ் அப்படி போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க இருந்தால் மட்டும் போங்க. யாரும் இல்லாத புதுசாக போகிறோம், ஏன்னா நம்ம சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆசையில் வந்துட்டு நமக்கு நிறைய நம்ம பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்பி ஏமாந்து காசை கட்டி நம்ம காசும் கரியாக்கி அங்கே போயிட்டு நம்ம மாட்டி திரும்பி ஊருக்கு வர முடியாமல் எவ்வளோ பேர் வந்து வீடியோவில் வந்து இந்த மாதிரி நான் வெளிநாட்டில் மாட்டிகிட்டு இருக்கேன், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெளிநாட்டுக்கு போகிறது வந்து கொஞ்சம் நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. இன்னொன்று, வெளிநாட்டுக்கு போயிட்டு அவங்க ரொம்ப கை நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊரில் இருக்கிறவங்களாம் ஒரு மாதிரி அசால்ட்டாக சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு குடும்ப கஷ்டத்தினால தான் நம்ம வெளிநாட்டில் போயிட்டு அவங்க கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. தன்னோட குடும்பம் வந்து நல்லா இருக்கணும், கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் இவங்க போயிட்டு கஷ்டப்படுறாங்க. ஓகேங்களா? அவங்க போய் அங்கே அவங்களுக்கு என்னென்ன, அவங்க என்னென்ன ஆபத்து சந்திக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்கன்னு நமக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அங்கே அந்த வழியில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். சரிங்களா? எல்லாருமே ஒரு குடும்ப கஷ்டத்தினால தான் போயிருப்பாங்க. போய் அங்கே என்ஜாய் பண்ணுறதுக்குலாம் யாருமே போயிருக்க மாட்டாங்க. அதனால் வெளிநாட்டில் இருக்கிறவங்கள ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி, உனக்கு என்னய்யா நீ வெளிநாட்டில் இருக்க, கை நிறைய சம்பளம் வாங்குற அப்படின்னு சொல்லிவிட்டு கேலியாக பேசிடாதீங்க. அவங்களோட கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். ஓகேங்களா? இப்போ மெயினாக இந்த வீடியோ எதுக்காகனா, வெளிநாட்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றாங்கல்ல, அவங்களுக்கு தான் அவங்களுக்கான வீடியோ தான் இது. போகிறதுக்கு முன்னாடி அந்த இடம் கரெக்டான இடமா, கரெக்டான ஏஜெண்டா, என்ன ஏதுன்னு தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் போங்க. போய் மாட்டினதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி வெளிநாட்டில் போயிட்டு மாட்டிட்டு மறுபடியும் ஊருக்கு வர முடியாமல் எவ்வளோ பேர் கதறி அழுதுருக்காங்க. சில பேர் வந்து இறந்தே போயிருக்காங்க. ஸோ அதனால தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஜஸ்ட் உங்ககிட்ட இதை சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் சொன்னேன். சரி, ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.